நம்மளுடைய முன்னோர்களுடைய பாதையில் வழி நடங்க, நீங்கள் மோட்சத்தை அடைய முடியும். உங்களுக்கும் கடவுளுக்கும் தனிப்பட்ட ஒரு உறவு வேண்டும். அதற்கு அந்த கடவுளை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும். இதில் சரி, இன்றைக்கி நான் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறேன், நாளைக்கு எனக்கு அதே நேரத்தில் வேலை இருக்குது, நைட்டு பதினோரு மணிக்கு சொல்லிடலாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லிடலாம். பொதுவாகவே தீட்டு அப்படிங்கிறது இந்த கடவுளுக்கு கிடையாது அப்படிம்பாங்க. நைட்டிங்கிறது லுங்கிங்கிறது கடவுள் வழிபாட்டுக்கு உகந்த உடை அல்ல. இந்த பேசிக்கெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. சத்சங்கம் பண்ணக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய நாலேஜுக்கு எட்டுன வரைக்கும் அவங்க பேசுகிறாங்க. அதுதான் தவறு. இது சரியா, இந்த கருத்து சரியா அப்படின்னு கேட்டால் இதுதான் சரி. நீங்கள் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எந்த கோவில் சத்சங்கத்தை நீங்கள் அட்டன் பண்ணனாலும் ஒன்று ராமாயணத்திலிருந்து உங்களுக்கு கதை சொல்லுவாங்க, மகாபாரதத்திலிருந்து கதை சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு திருக்குறள்ல இருந்து உங்களுக்கு மொழிபெயர்த்து ஒரு கதை சொல்லுவாங்களே ஒழிய அவங்க வாழ்க்கையில் நடந்த எதையும் எனக்கு சப்பாத்தி பிடிக்கிறங்கிறதுக்காக சப்பாத்தி கெடுதல்னு நான் சொல்ல முடியாது. எனக்கு தான் சப்பாத்தி பிடிக்கலைங்கிறத தவிர சப்பாத்தி கெடுதலான உணவு கிடையாது. பட் இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சப்பாத்திங்கிறத பாருங்கள் நான் சாப்பிட்டேன், எனக்கு பாருங்கள் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுச்சு, அதுக்கு எவிடன்ஸ் அப்படிங்கிறாங்க. இது என்னுடைய தனிப்பட்ட ரெக்கார்டு. இது மொத்த ஜனத்துக்கு பொருந்துமான்னு கேட்டால் மொத்த ஜனத்துக்கு பொருந்தாது. அதனால இதை நீங்கள் பார்க்குறவங்களும் நானே சொன்னாலும் சரி, உங்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணுங்க, அதை மட்டும் பின்பற்றுங்க, அதுதான் மிகச்சிறந்தது. எந்த மனிதர்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கும் இசைஞ்சு கொடுத்து போகாதீங்க. அது உங்களுக்கு அவர்களுடைய பாதையில் இழுத்து செல்லும். இது நல்வழியில் உங்களை நடத்தி செல்லுமான்னு கேட்டால் நடத்தி செல்லாது. அதனால் நீங்கள் என்னைக்கும் நம்மளுடைய முன்னோர்களுடைய பாதையில் வழி நடங்க, நீங்கள் மோட்சத்தை அடைய முடியும். kelakkiya siddhar வழிபாடு பண்ணுங்க. அதனால தான் இந்த கடவுளை நான் உங்ககிட்டயே கொடுத்துட்டேன். நீங்கள் எங்கிட்ட வாங்க, எல்லாரும் எங்கிட்ட வாங்க. இப்போ நான் உங்களை கேளக்கிட்டே கூட்டிகிட்டு போகிறேன்னு நான் சொல்லவே இல்லை எந்த இடத்தையும். இதுதான் மந்திரம், இதுதான் வழிபாடு. நீங்கள் இருக்கிற இடத்துல, உங்கள் வீட்டில், உங்கள் பெட்ரூமில், உங்கள் பூஜை ரூமில், உங்கள் ஹாலில் நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து இடத்த தூய்மைப்படுத்திட்டு சித்தரை கூப்பிடுங்க. உங்கள்கிட்ட டைரெக்டாக கடவுள் வருவார் அப்படின்னு நான் உங்களுடைய பொறுப்புக்கே முழுதையும் கொடுத்துட்டேன். நான் உங்களை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா அந்த வழிமுறை தான் இங்கே தவறே ஒழிய, நீங்கள் டைரெக்டாக கடவுள்கிட்ட இருந்து ஒரு ஞானம் பெறுறீங்க இல்லையா, அது என்ன தாண்டியும் பெரிதாக கூட இருக்கலாம். உங்களுக்கு கேளக்கியர் மிகப்பெரிய விஷயத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்யலாம். இதற்கு உங்களுக்கும் கடவுளுக்கும் தனிப்பட்ட ஒரு உறவு வேண்டும். அதற்கு அந்த கடவுளை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும். அதற்கு கடவுளை தெரிந்து கொள்ள நீங்கள் சில மணி நேரம் அவருக்காக செலவு பண்ணணும். செலவு பண்ணீங்கன்னா லாபகரமாக இருக்கும் அந்த செலவு பண்ண நேரம். அதற்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். இந்த கேளக்கியர் மந்திரம்னா என்ன, எத்தனை முறை சொல்லணும், எத்தனை நாள் சொல்லணும், எந்த நேரம் சொல்லணும், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சொல்லலாமா?
kelakkiyar siddhar நமோ நமக, இதுதான் அந்த மந்திரம். என்ன நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நேரம் பிரித்து கொடுத்துருக்கோம். அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்தம் நீங்கள் நாலு டு அஞ்சு வச்சுக்கோங்க. இல்லையா நாலே முக்கால்ல இருந்து அஞ்சே கால் வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும்னா அஞ்சு மணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்தைய கால் மணி நேரம் பிந்தைய கால் மணி நேரம், அப்போ நாலே முக்கால்ல இருந்து அஞ்சே கால் மணி வரைக்கும். சரி, இந்த நேரத்துக்கு வழக்கமாக என்னால் எந்திரிக்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு அடுத்த டைமிங் மதியானம் பன்னெண்டு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு மணியில் பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும். இந்த பன்னெண்டு மணி ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா முந்தைய கால் மணி நேரம் பிந்தைய கால் மணி நேரம். நைட்டு நைட்டு பதினோரு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதினோரு மணிக்கும் முந்தைய கால் மணி நேரம் பிந்தைய கால் மணி நேரம் பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே கால் வரைக்கும் அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரமும் kelakkiyar siddhar நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அரை மணி நேரத்தில் உங்களால் ஆயிரத்தி எட்டு முறை சொல்லிட முடியும். எப்படி சார் அரை மணி நேரத்தில் ஆயிரத்தி எட்டு முறை சொல்ல முடியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா இப்போ நான் சொல்கிறேன். kelakkiyar siddhar நமோ நமக, kelakkiyar siddhar நமோ நமக அப்படின்னா ஒரு செகண்டுக்கே ரெண்டு முறை நான் சொல்லிட்டேன். ஒரு செகண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு அறுபது முறை, பத்து நிமிஷத்துக்கு அறநூறு முறை, இருபது நிமிஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறு முறை. நமக்கு வேணுங்கிறது ஆயிரத்தி எட்டு தான். நீங்கள் இல்லை சார் நான் சொல்லிட்டேன் கொஞ்ச நேரம் மூச்சு வாங்குறேன் அப்படின்னாலும் நீங்கள் பிரெத் கண்ட்ரோல் எடுத்தாலும் ஆயிரத்தி முந்நூறு சொல்கிற வரைக்குமே உங்களுக்கு போதுமான நேரம் இருக்குது. நீங்கள் மெதுவாக சொன்னால் ஆயிரத்தி எட்டு முறை தாராளமாக சொல்லிடலாம். இந்த மூணு நே நேரத்துலையும் அரை மணி நேரம் நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க. இதில் சரி இன்றைக்கி நான் பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்கிறேன், நாளைக்கு எனக்கு அதே நேரத்தில் வேலை இருக்குது, நைட்டு பதினோரு மணிக்கு சொல்லிடலாமான்னு கேட்டால் தாராளமாக சொல்லிடலாம். இப்போ இதே நேரம் சார் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், இந்தியாவோட டைம் ஃபாலோ பண்ணுறதா அமெரிக்காவோட டைம் ஃபாலோ பண்ணுறதா அப்படின்னு கேட்டால் உங்கள் நாடுகளில் வரக்கூடிய நேரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சார் எங்கள் நாடுகளில் நேரத்தை ஃபாலோ பண்ணால் இந்த அபிஜித் நேர முகூர்த்தம் மாறுமே அப்படின்னு கேட்டால் பரவாயில்லை, அதே நேரத்தை நீங்கள் பின்பற்றுங்க. அபிஜித் முகூர்த்தம் மட்டும் நீங்கள் இந்தியாவோட நேரத்தை பின்பற்றுறது சால சிறந்தது. இல்லை சார் அந்த நேரம் எங்களுக்கு சத்தமாக முழிச்சிருக்க முடியாது, தூங்கிட்டு இருப்போம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரியோட டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ எந்த மந்திரம் சொன்னாலும் சரி இந்த பெண்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த மூன்று நாட்கள் நாங்கள் சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த மூன்று நாட்கள் நீங்கள் சொல்ல வேண்டாம். ஏன் அப்படின்னா மந்திரம் அப்படின்னாலே வைப்ரேஷன் அப்படின்னு அர்த்தம். எந்த வைப்ரேஷனுமே அந்த மூன்று நாட்கள் உங்கள் உடம்புக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதான் நம்மளுடைய முன்னோர்களுடைய நியதி. அதனால தான் இந்த மந்திரம்னு இல்லை, எந்த மந்திரத்தையும் சொல்லக்கூடாதுங்கிறதான் விதி. இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட அதிகப்படியான அதிர்வுகளை இந்த உடலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகும். அது உங்களுடைய இந்த பகுதிகளை பாதிப்படைய செய்யும். அதனால அந்த மூன்று நாட்கள் மட்டும் சொல்ல வேணாம். சரி, இப்போ அப்போனா கருவுற்று இருக்கோம், இப்போ நாங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மனதுக்குள்ளே சொல்லுங்க, மூன்று மாதத்திற்கு பிறகு சொல்லுங்க. அது என்னுடைய வழிமுறை. ஆனால் குழந்தையே இல்லாமல் இருந்து இந்த மந்திரம் சொல்லி தான் கரு உருவானவங்க தான் ஏகப்பட்ட பேர். அதனால இந்த மந்திரத்துக்கும் கரு பிரச்சனைக்கும் எல்லா அளவும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் கரு உருவாகிறதுக்கு இந்த மந்திரம் வழிபுரியும். இந்த மூன்று நாட்கள் மட்டும் நீங்கள் தவிர்த்துறது நல்லது. இது மட்டும் இல்லை, சரி யாராவது சொந்த பந்தங்களில் ஒரு தூரத்து ரிலேஷன் இறந்துட்டார் அப்படின்னா, உங்கள் ரத்த உறவு இல்லை அப்படின்னா மூன்று நாள் கழித்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை சார் எங்கள் ரத்த உறவு தான் அப்படின்னா பதினாறு நாள் கழித்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சார் நான் ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வேற எந்த தீட்டும் இந்த மந்திரத்துக்கு கிடையாது. பொதுவாகவே தீட்டு அப்படிங்கிறது இந்த கடவுளுக்கு கிடையாது அப்படிம்பாங்க. சித்தர்களுக்கு அப்போ தீட்டு இருக்கா அப்படின்னு கேட்டால், இது சித்தர்களுக்காக தீட்டு இல்லை, இந்த மனிதனுடைய உடம்பை தற்காத்துக்கிறதுக்காக தான். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் முதல்ல காலை கழுவிட்டு குளிச்சுட்டு வாங்க அப்படிம்பாங்க. எதுக்காக? குழந்தைய உள்ள வீட்டில் இருக்குதுன்னா இந்த குழந்தையால் இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொன்ன வழிபட்ட தான். அதை மாதிரி தான் நீங்கள் அந்த தீட்டுங்கிறது இந்த இடத்துக்கு நம்ம குறிப்பிடலை, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக நலன் கருதி சொல்கிறோம். இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். இதுலேயும் சில பேருக்கு டவுட் வரும், சார் நான் ஆயிரத்தி எட்டு முறை எப்படி கவுண்ட் பண்ணுறது, ஏதாவது மணி வச்சுக்கிட்டுமா? அது எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கவனம் முழுக்க அதை உருட்டுறதுலேயே கவனமாக இருப்பீங்க, மந்திரத்தை நீங்கள் கோட்டை விட்டுறீங்க. அதனால மந்திரம் மட்டும் சொல்லுங்கள். ஆரம்பிக்கும் போது டைம் பார்த்துக்குங்க, முடிக்கும் போது டைம் பார்த்துக்குங்க, போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். சார் அந்த தண்ணி ஒன்று வைக்க சொன்னீங்களே, ஒரு டம்ளர் தண்ணி, அந்த தண்ணியை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அந்த மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இன்னும் ஒரு டவுட் வரும், சில பேர் இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில கூஸ் பம்ப்ஸ் அப்படியே உங்களுக்கு வரும், உங்களுக்குள்ள ஒரு சக்தி இறங்குன மாதிரி இருக்கும், ஒரு படபடப்பு வரும். அப்போ இந்த தண்ணீரை குடிச்சிங்கன்னா உடனேமே உங்கள் உடல் சமநிலைக்கு வந்துடும். மிகப்பெரிய மாற்றத்தை இந்த kelakkiyar siddhar மந்திரம் உங்களுக்கு கொடுக்கும். அதன் பிறகு இந்த மந்திரத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு பரிந்துரை பண்ணுங்க. இதில் இன்னும் ஒரு டவுட், சார் ஒருவேளை நான் பதினஞ்சு நாள் சொல்லிட்டேன், இந்த மந்திரம் எனக்கு பலிக்கலை, நான் கேட்டது எனக்கு நடக்கலை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த மந்திரம் உங்களுக்கு மட்டும்தான் பலிக்கலையா இல்லை யாருக்குமே பலிக்கலையான்னு இந்த இடத்துக்கு ஒரு டெஸ்ட் வச்சே ஆகணும். அப்போ என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் நம்பிக்கைக்குரிய ஒரு மூன்று நபர்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த மூன்று நபர்களுக்கும் இதே மந்திரத்தை சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்கள் காலையில் எந்திரிங்க, இந்த டைமிங்கில் இந்த ப்ரேயர் பண்ணுங்கள், நீங்கள் கேட்டது கிடச்சிச்சான்னு சொல்லி ஒரு ஏழு நாள் கழிச்சு எனக்கு அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். இதில் கட்டாயமாக ஒரு பெண்களை வச்சுக்கோங்க, ரெண்டு ஆண்கள் வச்சுக்கோங்க.
ஜென்டர் ஒரே ஜென்டரை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். இப்போ அந்த மூணு பேருக்குமே பலிக்கலைன்னா இந்த மந்திர பொய் நானே ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இப்படி ஒரு தரவு கிடையவே கிடையாது. இந்த டெஸ்ட் நாங்களே பண்ணிட்டோம். மந்திரம் பலிக்கலைன்னு சொன்னவங்களுக்கு இதை தான் சொன்னோம். ஏன்னா அவருக்கு பலிக்கலை, அவங்க அம்மாவுக்கு மந்திரம் கொடுத்தாரு, அவங்க அம்மாவுக்கு பளிச்சிருச்சு. ஆட்டோ டிரைவருக்கு கொடுத்தாரு, ஆட்டோ டிரைவருக்கு பளிச்சிச்சு. அவங்களுடைய ஸ்கூல் டீச்சருக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களுக்குமே பளிச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப இவங்க வழிபாட்டு முறையில தான் ஏதோ தப்பு. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நைட்டி அணிஞ்சிருப்பாங்க, அதே நைட்டிலே உட்காந்து மந்திரம் சொல்லுவாங்க. நைட்டிங்கிறது லுங்கிங்கிறது கடவுள் வழிபாட்டுக்கு உகந்த உடை அல்ல. இந்த பேசிக்கெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. நீங்கள் குளிக்கணும் குளிக்கணும் அப்படின்னாலே தலைக்கு தான் குளிக்கணும். ரெண்டாவது தீபம் ஏற்றுறது அப்படின்னாலே குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். நான் தீபம் ஏற்றுங்கன்னு மட்டும்தான் சொல்லுவேன். இந்த இடத்துக்கு குளிக்கணுமாங்கிற கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். சார் ஆண்கள் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே சார், ஆண்கள் தீபம் ஏற்றலாம், தவறில்லை. கோவிலில் பூசாரி தானே தீபம் ஏற்றுறார், அவர் ஆண் தானே, அங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே, கடவுள் அங்கீகரிச்சுட்டாரு. ஸோ இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் சரி, கேளக்கியர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருங்க. சார் இந்த மந்திரம் சொல்லும்போது நான் மந்திரம் சொல்கிறேன், என் வீட்டில் மற்ற உறுப்பினர்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, பரவாயில்லையா? பரவாயில்ல சார், நான் லைட் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டான். இதை மாதிரி கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் என்கிட்ட மக்கள் கேட்டாங்க. இந்த கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. சார் மந்திரத்தை மனசில் சொல்லட்டுமா, வாய் விட்டு சொல்லட்டுமா? வாய் விட்டு தான் சொல்லணும். இந்த மந்திரம் அந்த தண்ணியில் போய் சேரணும், அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து குடிக்கணும், அப்போ தான் உங்கள் உடல் ஆரோக்கியமாகும். இன்னும் ஒருத்தர் கேள்வி கேட்டார், சார் அந்த தீபத்தை மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அணைச்சிடலாமா, இல்லை அதுவாக அணையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். எந்த தீபத்தையும் நீங்கள் அணைக்கக்கூடாது, அது மிக ரொம்ப தப்பான அபசகுனம். அதனால அது தானாக எரிந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. சார் என்ன நிறையா செலவாகுது அப்படின்னாரு. இதுக்கும் சொல்கிறேன் சார், நீங்கள் நெய் அளவாக ஊற்றிக்கோங்க. நீங்கள் அரை மணி நேரம் அந்த விளக்கு எரியிற வரைக்கும் நெய் ஊற்றிக்கோங்க, போதுமானது. நெய் வாங்குறதுக்கு எங்கிட்ட காசு இல்லை, நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாமான்னா நீங்கள் ஏற்றுக்கோங்க. ஆனால் ஒன்றே ஒன்று நிச்சயம் புரிஞ்சுக்கோங்க, நெய் வாசனை தான் கடவுளர்களை உங்கள் வீட்டுக்குள்ளே இழுக்கும். ஏன் நெய்க்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த வாசனை தெய்வத்துக்கு ரொம்ப பிடிக்கும். எளிமையாக சொல்லட்டுமா, இங்கே ஒரு பிரியாணி பொட்டலத்தை ஓப்பன் பண்ணோன்னா எல்லாரும் திரும்பி பார்ப்பீங்க, எல்லாரும் இங்கே வந்துடுவீங்க. எதனை உங்களை என்ன இழுத்துச்சு? இந்த வாசனை இழுத்துச்சு. அப்போ அந்த நெய்யினுடைய நறுமணத்துக்கு இந்த கடவுள் இங்கே வருவான், அவனை ஈர்க்கக்கூடிய சக்தி தான் அதில் இருக்குது. அதையே நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா அவன் வரல அப்படின்னா உங்களுடைய உழைப்பு இங்கே வீணாக போயிடும். பணத்தை பார்க்காதீங்க.
நீங்கள் செலவு பண்ணுறது நூறுரூவா செலவு பண்ணாலும் அந்த நூறுரூவாய் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருவான் நிச்சயமாக. இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. பெண்கள் நீங்கள் நூறு சதவீதம் இந்த பெட்ரூமில் உட்காந்து பண்ணுறது, நைட்டியோட பண்ணுறது, இதை தவிர்த்துருங்க. அதே மாதிரி சார் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு அதன் பிறகு நான் தூங்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தூங்கலாம். ஆனால் குளிச்சிருக்கணும். குளிச்சு முடிச்சுட்டு மந்திரம் சொல்லிவிட்டு அதன் பிறகு தூங்குங்க. அதுக்கு பிறகு ரொட்டீன் ஒர்க்கு பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக இருக்கும். இதற்கும் தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன்.